தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் அதீத அலைக்கான எச்சரிக்கை இன்று நள்ளிரவு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. Kanniyakumari மாவட்டம் லெமூர் கடற்கரைக்கு சுற்றுலா வந்த மருத்துவ மாணவர்கள் 5 பேர் நேற்று கடல் அலைகளால் இழுத்துச் செல்லப்பட்டு உயிரிழந்தனர். நேற்று முன்தினம் திங்கள் சந்தை பகுதியில் கடல் அலைகளால் இழுத்துச் செல்லப்பட்ட சென்னையை சேர்ந்த 2 பேர் பலியாகினர். இதையடுத்து கடலோர பகுதிகளில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்பட்டு சுற்றுலா பயணிகள் கடலில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து குமரி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீதர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சுற்றுலா பயணிகள் கடற்கரை பகுதிக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த நிலையில் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களான சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, Kanniyakumari ஆகிய மாவட்டங்களில் அதீத கடல் சீற்றத்திற்கான Orange Alert எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இப்பகுதிகளில் கடல் சீற்றம் இயல்பை விட அதிகமாக இருப்பதாக தேசிய பெருங்கடல் தகவல் சேவை மையம் மற்றும் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. கடலில் திடீரென பலத்த காற்று வீசுவதோடு கடலோர பகுதிகள் கொந்தளிப்புடன் காணப்பட வாய்ப்புள்ளதாகவும் மீனவர்களும் கடலோர பகுதிகளில் வசிக்கும் மக்களும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். முன்னதாக குமரி மாவட்டம் லெமூர் கடற்கரைக்கு சுற்றுலா வந்து அலையில் சிக்கி உயிர் பிழைத்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவிகளை பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் நேரில் சந்தித்து சிகிச்சை குறித்து கேட்டறிந்தார். மேலும் உயிரிழந்த மாணவர்களின் பெற்றோர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மாவட்டம் முழுவதும் பொதுமக்கள் கடற்கரைக்கு செல்லக்கூடாது என எச்சரிக்கை விடுத்த பின்பும் இந்த சம்பவம் நடந்துள்ளது மிகுந்த வேதனையை தருவதாக குறிப்பிட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.